இங்க பாண்டியன் வந்து கோமதி கிட்ட முதல் முறையா சத்தம் போட்டு வேகமா பேச இங்க தன்னுடைய மகனுக்காக எதிர்த்து நிக்கிறாங்க கோமதி. இங்க எப்படியாவது நீங்க கதிரையும் ராஜியும் ஹனிமூன் அனுப்பிதான் ஆகணும்னு சொல்ல, அவன் பண்ண வேலைக்கு அவனை நாங்க வந்துட்டு தங்கத்தட்டுல வச்சு தாங்கணுமா, அவனை ஊஞ்சல வச்சு ஆட்டணுமான்னு இப்படி ஏகப்பட்ட கேள்விகளை பாண்டியனும் கலப்புறாங்க. இதையெல்லாம் கேட்டு இங்க கோமதி பயங்கர சத்தம் போட, ஏங்கா நீ வேற அமைதியா இருக்கான்னு எங்க பழனிவேல் சொல்ல, அதையெல்லாம் கேட்காத கோமதி நீ கொஞ்சம் அமைதியா இருடான்னு சொல்லி இங்க சத்தம் போடுறாங்க. அதுக்கு பிறகு எங்க கோமதியும் பாண்டியனும் பேசிக்க கூட இல்லை. பாண்டியன் சாப்பிட வந்து உட்கார்ந்தா அந்த இடத்துல இருந்து கோமதி கிளம்பி வெளியில போறதும், பாண்டியன் எந்தெந்த இடத்துல வராங்களோ அந்த இடத்த விட்டு வேகமா கிளம்பி போறதும் இதே வேலையை பார்த்துட்டு இருக்கா. அதுக்கு எதிர்மறையாவே தான் எங்க பாண்டியனும் செஞ்சிட்டு இருக்காங்க. என்னால நீ சொல்றதை செய்யவே முடியாதுன்னு கடைசியில ஒரு போடும் போட்டுறாங்க. அப்படின்னா இப்பன்னு இல்லை, எப்பொழுதும் நான் உங்க கூட பேச போறதே கிடையாது. என்னுடைய பசங்க மூணு பேரையும் ஒரே மாதிரி நடத்தலைன்னா கடைசியில ஏற்படுற விளைவு என்னன்னு நான் இப்பொழுதே சொல்லிட்டேன். பின்னால அதை பத்தி வருந்தி ஒன்னும் ஆக போறது கிடையாதுன்னு இங்க பாண்டியன் கிட்ட சொல்றாங்க. பாண்டியன் கிட்ட என்னதான் சொன்னாலும் இங்க பாண்டியன் அதை ஏத்துக்கிற மாதிரி கிடையாது. அவங்க என்ன முடிவு எடுத்திருக்காங்களோ அதுலதான் தெளிவா இருக்காங்க. இத்தனை வருஷத்துல நான் எடுத்த முடிவுக்கு துணையா நின்றுட்டு இருந்த நீ இப்ப எதுக்காக நீ இவ்வளவு சத்தம் போட்டு பேசுற அப்படின்னு கேள்வியும் கேக்குறாங்க. இதுக்கப்புறம் பொறுக்க முடியாத எங்க பாண்டியன் சத்தம் போட இங்க கோமதிக்கு இன்னும் அதிகமா கோவம் வந்துருது. போதும் நிறுத்துங்க, இதுக்கப்புறமும் உங்க பேச்சை கேட்டுக்கிட்டு உங்களுக்கு அடிமையா நான் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்ல, என்ன வார்த்தை சொல்லிட்டேன் அடிமையா அப்படின்னு கையை ஓங்குறாங்க. அப்பதான் எங்க பழனியில் வந்து தடுக்கிறாங்க. வேண்டாம் மாமா வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடுக்க அப்படியே கையை உதறிட்டு என்ன வார்த்தை பேசிட்டா பாரு உன் அக்கா அப்படின்னு சொல்லி எங்க பழனிவேல்ட்ட சொல்றாங்க. அக்கா நீயாவது கொஞ்சம் அமைதியா இருக்கா, மச்சானோட குணம் தெரிஞ்சும் நீயும் எதுக்காக இப்படி வாய்க்கு வாய் பேசிட்டு இருக்க, இத்தனை வருஷம் அமைதியா தானே இருந்தேன்னு சொல்ல, இத்தனை வருஷம் அமைதியா இருந்த சரிடா, இனிமேல அமைதியா இருக்கணுமா என்ன, அப்படிப்பட்ட எண்ணம்லாம் இனிமே எனக்கு கிடையாது. இந்த வீட்டுல ஒற்றுமையா எல்லாரும் இருக்கணும்னு நினைக்கிறேன், அது பெரிய தப்பா, அப்படி இருக்கணும்னு நினைக்கிறது தப்பா அப்படின்னு சொல்லி இங்க கேள்வி கேட்கிறாங்க. ஆமா தப்பு தானே இங்க வேகமா சத்தம் போட, ஓ அந்த அளவுக்கு ஆயிடுச்சா, அப்போ நீங்க எடுக்கிற முடிவுல நானும் ஒத்துழைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படித்தானே, எனக்கு இதுல சம்மதம் இல்லை, தங்கமயிலையும் சரவணனையும் தனியா அனுப்பி வைக்க எனக்கு சம்மதம் இல்லை, அப்படி அவங்க ஹனிமூன் போகக்கூடாது, அதுதான் நான் எடுக்கிற முடிவு, இதுக்கு சரவணன் ஒத்துப்பான்னு நானும் நம்புறேன்னு சொல்ல இங்க சரவணன் வெளி பிதுங்கி நின்னுட்டு இருக்காங்க. இங்க பாண்டியனுக்கு என்ன பேசுறதுன்னு கூட தெரியல. பாண்டியன் சொல்றாங்க உடனே அடுத்த நிமிஷமே, இங்க நான் எடுக்கிற முடிவுக்கு தான் சரவணன் ஒத்துழைப்பான்னு சொல்ல, இங்க சரவணன் தான் இப்ப ரெண்டு பேருக்கு இடையில மாட்டிக்கிட்டு தவிக்கிறானே அப்படின்னு நினைச்சு பழனிவேல் ஒரு பக்கம் நின்னுட்டு இருக்கேன். ஏன்க்கா நீ வேறன்னு சொல்ல, எப்போதும் என்னகிட்டே வந்து பேசுறியே, உன் மச்சான்ட்ட பேசுனியாடா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இவன் என்கிட்ட வந்து என்ன பேசுறதுக்கு இருக்குன்னு எங்க பழனிவேலு கோவப்பட, அதுக்கு உடனே எங்க கோமதி சொல்றாங்க, இந்த வீட்டுல நிம்மதி சந்தோஷம் ஒத்துமைன்னு எல்லாரும் ஒன்னா வாழணும்னு நினைக்கிறீங்க, ஆனா அதை செயல்ல காட்ட மாட்டீங்க. இத்தனை வருஷம் நீங்க எடுக்கிற முடிவுகளான ஒத்துமை ஒத்துழைச்சு போனேன்னா அப்போ நீங்க எடுத்த முடிவு சரியா இருந்தது, அதனால ஒத்துழைச்சு போனேன். ஆனா இப்போ நீங்க எடுக்கிற முடிவு அப்படி இல்லையேங்க, பாரபட்சம் பாத்துல செஞ்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, ஏன் காதல் கல்யாணம் தப்புன்னு சொல்றீங்க, பண்ணிட்டு வந்தது தவறுன்னு சொல்றீங்க, அப்போ நானும் என் குடும்பத்தை எதிர்த்து கல்யாணம் பண்ணிட்டு தான் வந்தேன், நம்ம சந்தோஷமா வாழல, இன்னைக்கு ஒத்துமையா குடும்பத்தை நடத்தல, அதே போலதானே நம்ம பசங்களும் பண்ணிருக்காங்க. அப்படி பார்க்கையில நீங்க பண்ணது தப்புனா அப்ப அவங்க பண்ணதும் தப்பு தான், உங்க பசங்க பின்ன வேற எப்படி இருப்பாங்க, உங்களை மாதிரி தானே இருப்பாங்கன்னு சொல்லிங்க கோமதி பயங்கரமா கோவப்படுறாங்க பாண்டியன் கிட்ட. பாண்டியன் கிட்ட சத்தம் போட்டு பேசுறது இங்க வந்து அம்மா அப்பத்தாவுக்கும் காதுல விழுது. அப்பத்தா வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. உள்ள போய் அழுக ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் இங்க பழனி வேலையும் உடனே கூப்பிடுறாங்க ஃபோன் பண்ணி. அங்க அவங்க அண்ணி என்னாச்சுன்னு தெரியலன்னு பதட்டப்பட்டு ஓடுறாங்க. என்னடா ஆச்சு, எதுக்குடா இப்படி கோமதி சத்தம் போடுறான், இத்தனை வருஷத்துல ஒரு வார்த்தை கூட புருஷனை எதிர்த்து பேச மாட்டாளேடா, ரொம்ப அமைதியா நல்லபடியா குடும்பத்தை நடத்திட்டு இருந்தவ இப்ப இந்த மாதிரி சத்தம் போடுறதுக்கு என்னடா காரணம்னு சொல்ல, வேற என்ன காரணம், கதிரும் ராஜியும் தான் காரணம்னு சொல்றாங்க. என்ன தம்பி சொல்றீங்க, கதிரும் ராஜியுமான்னு சொல்லி கேக்குறாங்க. ஆமா அண்ணி, கதிரும் ராஜியையும் ஹனிமூனுக்கு அனுப்பி வைக்கணும்னு சொல்லி இங்க அக்கா ஒரே பிடிவாதம் பிடிக்குது. ஆனா இங்க மாமாவுக்கு சம்மதமே இல்லை, சரவணனையும் தங்கமயிலையும் மட்டும்தான் அனுப்பி வைக்கணும்னு சொல்றாரு. பிரச்சனை உருவாகிறதே அவரால தான், அவர் பண்ற வேலையால தான். மற்ற ரெண்டு பசங்களுக்கிட்டையும் இப்ப சரவணன் கிட்டையும் பாகுபாடு காட்ட ஆரம்பிச்சுட்டாரு. பின்னால இது என்ன ஆகும் அப்பா அம்மா, பெரிய பிரச்சனை தானே ஆகும், அதை சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டாரு. இதனாலதான் அக்காவுக்கும் கோவம். அக்காவும் சத்தம் போட்டு பேசுறதுன்னா அது சரியா தான் பேசுது, இருந்தாலும் பிரச்சனை வருமேன்னு தான் எனக்கு ஒரு பயம். ஆனாலும் மாமாவும் ஒத்து கொடுத்து போகவே மாட்டாருன்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க அப்பத்தா ரொம்ப அழுதுட்டு இருக்க, அப்போ அங்க உள்ள வர சக்திவேலும் என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு என்ன இந்த வீட்டுல உட்காந்துக்கிட்டு சத்தம் போட்டு அழுதுட்டு இருக்க, அதுவும் என் பையனுக்கு கல்யாணம் பண்ண ரெடியாயி, அதுவும் இப்ப குமாருக்கு பொண்ணு பார்த்துருக்கு, ஒரு நல்லது நடக்கிற வீட்டுல இப்படி ஒப்பாரி வச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி சக்திவேல் பயங்கரமா கோவப்படுறாங்க தன்னுடைய அம்மா கிட்ட. முத்துவேலும் என்ன ஆச்சு இப்ப எதுக்கு அழுகுறேன்னு சொல்லி கோவமா கேட்க, அதுக்கு எங்க அப்பா தான் சொல்றாங்க, இங்க நடந்த விஷயத்த சொல்றாங்க. அந்த குடும்பத்துல என்ன நடந்தா உனக்கு என்ன, நீ இந்த குடும்பத்துல தானே இருக்க, இந்த குடும்பத்துல நல்லதோ கெட்டதோ அந்த பொறுப்பை நீ தான் ஏத்து நடத்துக்கணும்னு சொல்லி நாங்களும் இத்தனை வருஷமா உன்னை நாங்க எங்க கூட வச்சிட்டு இருக்கோம். ஆனா உன்னோட நினைவுகள் எல்லாமே எங்க இருக்கு, உன் பொண்ணை நோக்கி தான் இருக்குன்னு சொல்ல, என்ன இருந்தாலும் அவ என்னோட பொண்ணுடா, அதுக்காக அவளை ஒரே அடியா வெறுத்துட முடியுமா, அவ தப்பு பண்ணிட்டான்றதுக்காக அவளை வெறுத்து என்னால இருந்துட முடியுமா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இத்தனை வருஷமா இங்க சாப்பிட்டுக்கிட்டு அங்கதான் நீ உன்னுடைய பாசத்தை காட்டியிருக்க அப்படித்தானே அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட அப்பத்தா பயங்கர அதிர்ச்சியாக என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்க, உனக்கு இந்த வீட்டுல விருப்பம் இல்லைன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டு எதுக்கு நீங்க இருக்க, பேசாம நீயும் உன் பொண்ணு கூடயே போய் இருந்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. என்னடா சொல்றேன்னு எங்க முத்துவேலன் கேட்க, ஆமாண்ணே, இங்க இருந்து நம்மளையும் கஷ்டப்படுத்தி கூட இருக்கவங்களையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு எதுக்கு இருக்கணும், ஏன் அம்மாவே எதுக்கு இங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும், அங்க கோமதி கூட தான் போய் சந்தோஷமா இருக்கணும்னா போய் அவ கூடயே இருந்துக்கட்டும், இங்கெல்லாம் ஒண்ணு இருக்க வேணான்னு சொல்லி கையை பிடிச்சு தர தரன்னு வெளியில இழுத்துட்டு போறாங்க. நீ போ அப்படின்னு சொல்லி தள்ளிவிட பழனிவேல் தான் பிடிக்கிறாங்க. அப்போ இங்க பாண்டியனும் வர கோமதி வந்து வெளியில நிக்க எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. போ போய் உன் பொண்ணு கூட அந்த வீட்லயே இரு, இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்துடாதான்னு சொல்றாங்க. டேய் என்னடா பழனிவேலுன்னு சொல்ல இங்க முத்துவேலும் அப்பதான் வெளியில வராங்க. பழனிவேலு டேய் என்னடா சக்திவேலுன்னு சொல்ல முத்துவேலும் வெளியில வராங்க. என்னென்ன அம்மா கிட்ட போய் இப்படி நடந்துக்கிறேன்னு சொல்ல, உங்க அம்மா தானே, உன்னைய உங்க அம்மாவை இனிமே உங்க கூடயே வச்சுக்கோ, அம்மாவுக்கு எங்க மேல எல்லாம் பாசம் இல்ல, பெத்த பொண்ணு மேல மட்டும்தான் பாசம் இருக்கு, உன்னையும் ஒரு நாள் இப்படிதான் பேசுவாங்கடா அப்படின்னு எங்க பழனிவேல் கிட்டையும் சொல்றாங்க.
ஐயோ என்னங்க நீங்க வயசானவங்க, அத்தையை போய் இப்படி வீட்டுக்கு வெளியில நிறுத்துறீங்களேன்னு சொல்ல, அம்மாவுக்கு இங்க இருக்க விருப்பம் இல்லை, அதனாலதான் இப்ப பாரு அங்கதான் போவாங்கன்னு சொல்ல, இங்கே உடனே அப்பத்தான் சொல்றாங்க, நான் உள்ளதான் வருவேன், என்னால எப்படி அந்த வீட்டுக்கு போக முடியும்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க முத்துவேலும், இல்லம்மா இதுக்கப்புறம் நீங்க இருக்க வேண்டாம்னு இங்க முத்துவேலும் சக்திவேலும் சேர்ந்து சொல்ல அவங்க ரெண்டு மருமகளுக்கும் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இத்தனை வருஷமா உங்க கூட நான் வாழ்ந்துட்டேன், சந்தோஷமா தான் வாழ்ந்தேன், நீங்க நினைக்கிற மாதிரி சந்தோஷமா இல்லாம இந்த வாழ்க்கையை நான் வாழல. குமாரு ராஜின்னு சொல்லி என் பேர பசங்க கூட சந்தோஷமா தான் இருந்தேன். இதுக்கப்புறம் வாழ போற கொஞ்ச காலத்துலயாவது நான் என் பொண்ணு கூட வாழணும்னு நினைக்கிறேன். அதுக்கு ஏத்தது போலதான் இப்பயும் நடந்திருக்கு. இத்தனை வருஷத்துல நீங்க மாறுவீங்க மாறுவீங்கன்னு நினைச்சேன், நீங்களும் மாறுற மாதிரி இல்ல, அவளும் வந்து சேர்ற மாதிரி இல்ல. இதுக்கப்புறமாவது என் பேர பசங்கன்னு சொல்லி அவங்க கூட கொஞ்சம் காலத்தை கழிக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்றாங்க. இதை கேட்டு பாண்டியனும் அதிர்ச்சியில நிக்க கோமதிக்கும் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. எங்க அப்பத்தாவும் வந்து வெளியிலே நின்னுட்டு இருக்காங்க. வெளியிலே நின்னுட்டு இருக்கா அப்பத்தாவை விட்டுட்டு, ஏய் எல்லாரும் உள்ள போங்க அப்படின்னு சொல்லி மத்த ரெண்டு பேரையும் உள்ள கூட்டிட்டு போய் கதவையும் லாக் பண்ணிடுறாங்க. எங்க பழனிவேலும் அப்பத்தாவும் மட்டுமே நின்னுட்டு இருக்காங்க. நீ வாமா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு இங்க வராங்க. இங்க வந்து பாண்டியன் பக்கத்துல நிக்கிறாங்க. பாண்டியன் இரட்டத்தை பாக்குறாங்க. பாண்டியன் எதுவுமே பேசவும் இல்லை. உடனே பாண்டியன் இங்க கோமதிட்ட சொல்றாங்க, உங்க அம்மாவை கூட்டிட்டு உள்ள போ அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்றாங்க. இதனால கோமதி ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. அதுவும் ராஜியும் சந்தோஷமாக வா அப்பத்தா உள்ள அப்படின்னு சொல்லி ராஜி கூப்பிட, அம்மா வாமா உள்ளன்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போறாங்க. அப்ப உள்ள இருக்க தங்கமயிலும் வெளியில ஓடி வந்திருக்காங்க. என்ன இங்க இவங்க அம்மாவையும் கூட்டிட்டு வந்துட்டாங்களே நினைச்சிட்டு நின்னுட்டு இருக்காங்க. உடனே அங்க வந்து உட்கார்ந்து அழுக ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா என்னாச்சு, எதுக்கு இப்படி அப்படின்னு சொல்லி கேட்க, நேத்து இங்க ஒரே பிரச்சனை நடந்ததுல அந்த பிரச்சனை பத்தின கவலையில தான் நானும் இருந்துகிட்டு இருந்தேன், அதனாலதான் அது அவனுங்களுக்கு பிடிக்கல, அதான் இப்படி பண்ணிட்டானுங்கன்னு சொல்ல, நீ கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்றாங்க. அண்ணனுங்க எப்பயுமே இப்படித்தான், யாரு என்னன்னு கூட பார்க்க மாட்டாங்க. தன்னோட அம்மா தானே, அம்மா கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு கூடவா தெரியாது, எதுக்கு இப்படி காட்டிக்கிறாங்க அப்படின்னு ரொம்பவே கோவப்பட்டு கேக்குறாங்க எங்க கோமதியும். கோமதி கிட்ட சொல்றாங்க, ஆனாலும் ஒரு நல்ல விஷயம்டி, இந்த இனிமே உன் கூடவும் நம்ம பேர பசங்க கூடவும் இங்க இருந்து நான் சந்தோஷமா வாழ போறேன் அப்படின்னு சொல்றாங்க. உன்னை நினைப்புலயே அங்க இருந்து கஷ்டப்பட்டதை விட இங்க இருந்து சந்தோஷமா வாழ்றதே எனக்கு போதும், அவனுங்க எக்கேடோ கெட்டு போறானுங்கன்னு சொல்லி அப்பத்தாவும் திட்டுறாங்க. சரி விடுமா அப்படின்னு சொல்லி ஆறுதலா பேசி தன்னுடைய ரூம்க்கும் கூட்டிட்டு போறாங்க. அப்புறம் ராஜி மீனான்னு எல்லாரும் போக, அதுக்கப்புறம் தங்கமயிலு கையில காஃபியோட வராங்க. பாட்டி இந்தாங்க பாட்டின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதான் உன் மூத்த மருமகளா, நல்ல லட்சணமா தான் இருக்கான்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க வந்து எல்லார பத்தியும் பாட்டி கேட்டு தெரிஞ்சு ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்க இதை பாண்டியனும் பாக்குறாங்க. இப்போ ஒரு பிரச்சனை இல்லையே, உங்க அம்மா கொஞ்சம் நல்ல மாதிரி ஆயிட்டாங்களா அப்படின்னு கேட்க, நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு இங்க கோமதி சொல்றாங்க. இப்ப எதுக்குடி கோவத்தை காட்டுற, அதுவும் உங்க அம்மா வேற இனிமே இங்கேதான் இருக்க போறாங்க, கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு சொல்ல, நான் இனிமே உங்ககிட்ட பேசவே போறதில்லன்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் நீங்க எதுக்கு என்னைய கூப்பிட்டு பேசிட்டு இருக்கீங்க எதுவாக இருந்தாலும் உங்க மருமக அதான் உங்க தொங்கு மயில் இருக்கேன், அந்த ம-, மயிலை கூப்பிட்டு எதுவாக இருந்தாலும் கேட்டுக்கோங்க, இனிமே என்கிட்ட எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க கோமதியும். கோமதியை சொல்லிட்டு வேகமா உள்ள போக, எதுக்குடி இந்த வயசான காலத்துல இங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களை பார்த்து பசங்களும் கத்துக்கிறதுக்கா அப்படின்னு எங்க பாட்டியும் கேக்குறாங்க. அதெல்லாம் சரியாயிடுமா, இனிமே நான் சொல்றதை கேட்டா நடக்கலன்னா தானே இருக்கு, இத்தனை வருஷம் அவர் சொன்னதை கேட்டு நான் நடந்தேன், நான் நல்லது தானே சொல்றேன், நம்ம குடும்பத்தோட நல்லதுக்காக தானே சொல்றேன், அவர் ஏன் அதை புரிஞ்சுக்க மாட்டாருன்னு எங்க பாட்டிகிட்ட சொல்ல, இனிமே இந்த வீட்டுல எப்படியெல்லாம் இருக்கணும்ன்றதை நீ முடிவு பண்ணு, அதை நடத்த வேண்டிய பொறுப்பு என் கையில இருக்கு, இனிமே இந்த வீட்டுல நீ சந்தோஷமா மட்டும்தான் இருக்க போறேன்னு எங்க பாட்டியும் சொல்றாங்க. என் பேர பசங்க, இதோ பேத்தி, அடுத்து அவங்களுக்கு பிறக்க போற பசங்க, என் ராஜி கூட இங்கதான் இருக்கா, இனிமே எனக்கு என்னடி வேணும், இனிமே இவங்க எல்லார் கூடயும் சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்தா போது, என்ன என்னோட ரெண்டு மருமகளை பத்தின எண்ணம் தான் எனக்கு ஓடிட்டு இருக்கு, அதுவும் அவனுங்க வீட்டுல இல்லாத நேரம் பார்த்து நான் போய் பார்த்துட்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி விடுமா, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்ல, இதை கேட்டு இங்க தங்கமயில அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க. பாட்டி இங்க வந்துட்டாங்க. பாட்டி இனிமே துருவி துருவி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்களோ, அதுவும் இவங்க அந்த காலத்து ஆளு வேற, இவங்க ஏதாவது கேட்க போய் நம்ம ஏதாவது உளறி கொட்டி அப்புறம் நம்மளை பத்தின உண்மை எதுவும் வெளியில வந்துருமோன்னு நினைச்சு அந்த பதட்டத்துல இருந்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம எங்க பாட்டி வேற கோமதிக்கு நல்ல நம்பிக்கையும் சொல்லிட்டாங்க. இந்த வீட்டுல இனிமே நீ வைக்க போறதா சட்டம், இனிமே நீ என்ன முடிவெடுக்கிறியோ அதை தான் உன் புருஷனும் கேட்டு நடப்பாரு, அதை நீ நிறைவே அதை நீ செய்யறதுக்கு மட்டும் பாரு, அதை நிறைவேத்துறது ஏன் கடமைன்னு வேற பாட்டி சொல்லிட்டாங்க. அப்புறம் இந்த வீட்டுல பாட்டியும் அப்புறம் கோமதி அத்தையும் தான் எல்லாமும் ஆயிட்டா, நம்ம இந்த வீட்டுல புஷ்ஷுன்னு ஆயிடுவோமே நினைச்சிங்க தங்கமயில் பயங்கர வருத்தத்துல இருக்காங்க. இனிமே பாட்டி தான் இந்த வீட்டுல ஒரு ஆட்டமே ஆட போறாங்க, அதுல தங்கமயில் கலங்கி நிக்கதான் போறாங்க.